இப்போ வந்து சிலர் குறை சொல்லிகிட்டே இருப்பாங்கள்ல, அவங்ககிட்ட பழகக்கூடாது. அவங்ககிட்ட பழகிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், உங்ககிட்ட இருக்கிற குறையவே சொல்கிறாங்க அப்படின்னா அது ஒரு சண்டை. உங்கள்கிட்ட இருக்கிற குறை, உங்கள்கிட்ட நீ இப்படி நீ அப்படின்னு உங்களை பார்த்து நேராகவே குறை சொல்கிறாங்கன்னா அதுதானே சண்டை. சண்டை போடும்போது என்ன சொல்கிறோம்? இப்போ பயங்கரமாக சண்டை போடுறாங்கன்னா, நீ என்ன பெரியவளா, நீ மட்டும் பண்ணலையா, அது இல்லையா, நீ என்னடா பெரியவனாடா, உன்னை பற்றி எனக்கு தெரியாதா அப்படின்னு குறை தானே சொல்கிறாங்க. அப்போ நார்மலாகவே குறை சொல்கிறதுக்கு இந்த சண்டை எங்கேருந்து ஆரம்பிக்குது தெரியுமா? குறை சொல்லும்போது தான் சண்டையே வருது. சண்டை நீங்கள் உங்கள் வீட்டில் நடக்கலாம், எங்கே வேணாலும் நடக்கலாம். உங்கள் நண்பர்கள்ட்ட சண்டை நடக்குதா, அந்த சண்டையோட இதே என்னது? குறை சொல்கிறது. அதனால் பாராட்டுகிற வழக்கத்தை வச்சுக்கிட்டிங்கன்னா உறவு வேணும்னு அர்த்தம். குறை சொல்கிறாங்கனாலே அவங்களுக்கு சண்டை போடணுங்கிற எண்ணம் இருக்குன்னு அர்த்தம். அதனால் அதுக்கு பதிலாக என்ன பண்ணணும்? குறை வந்து எல்லாத்துக்கும் தெரியும். இப்போ என்கிட்டையும் நிறைய குறைகள் இருக்குது. நான் வீடியோ போடுறேன், சில விஷயத்தை நான் திரும்ப திரும்ப ஒரே வார்த்தையை திரும்ப சொல்லிக்கிட்டே இருப்பேன். என் குறைகள் எனக்கு தெரியும். அதனால் வந்து மற்றவங்க சொல்லி தான் எனக்கு தெரியணுங்கிற அவசியம் இல்லை. அதை வந்து ஒருத்தர் பகிரங்கமாக என்கிட்ட சொல்லும்போது, அல்லது என்கிட்ட இருக்கிற நிறைகளையும் சொல்லிவிட்டு ஒரு குறையை சொன்னார்னா கூட நான் ஏற்றுப்பேன். என்னிடம் இருக்கிற நிறைகளே இல்லாத மாதிரியும், என்கிட்ட குறை தான் நிறைய இருக்குங்கிற மாதிரியும், என்கிட்ட பேசுகிறதுக்கு குறை தான் இருக்குது, என்கிட்ட பேசுகிறதுக்கு நிறைய இல்லைன்னு சொல்லிட்டு என்கிட்ட இருக்கிற குறைகளை என்கிட்ட பேசும்போது எனக்கு வந்து அவங்ககிட்ட சண்டை தான் போட தோணும். அதனால் வந்து நீங்கள் சண்டை போடக்கூடாது. இந்த மாதிரி குறை சொல்கிறாங்க, குறை மட்டுமே சொல்கிறாங்க பாருங்கள், அவங்ககிட்ட தான் சண்டை போடுறது. நிறையும் சொல்லி, அதாவது இந்த மாதிரி நிறைகளும் இருக்குது, இந்த மாதிரி குறைகளும் இருக்குது, இந்த மாதிரி விஷயங்கள் உங்கள்கிட்ட நல்லா இருக்குது, இந்த சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் சரி பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க பாருங்கள். அது நல்ல ஒரு உறவு. வெறும் பாராட்டை மட்டுமே செய்யாமல் நம்ம குறைகளையும், அவங்களுக்கு தெரிஞ்ச குறைகளையும் நம்மக்கிட்ட சுட்டி காட்டுறாங்க, நிறைகளையும் சொல்கிறாங்க. அது சொல்கிறாங்கன்னா அப்போது ஓகே. வெறும் குறை மட்டுமே சொல்கிறாங்க பாருங்கள், அந்த மாதிரி ஆட்களை வச்சுக்கிட்டிங்கன்னு வச்சுங்க, என்ன பண்ணாலும் அவங்க குறை சொல்லிகிட்டே இருப்பாங்க. பாராட்டுகிற வழக்கமே அவங்களுக்கு தெரியாது, பாராட்டுகிற பண்பே அவங்ககிட்ட இருக்காது. அதான் குறை மட்டுமே சொல்லுவாங்க. குறை சொல்கிறது தான் தைரியம்னு நினச்சிட்டு இருப்பாங்க. குறை சொல்கிறது தான் எனக்கு எதெல்லாம் தெரியும், அல்லது யார் இந்த குறை சொல்லுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன், தாழ்வு மனப்பான்மை, தன்னை தானே தாழ்வாக நினைக்கிறாங்க பாருங்கள். எனக்கு எதுவும் தெரியாது நீ நினச்சிடாத உன்னை அப்படின்னு சொல்லிட்டு தைரியன்ற பேரில் குறை சொல்கிறாங்க பாருங்கள். குறை சொல்கிறதுக்கும் ஒரு தைரியம் வேணும்ல, அந்த மாதிரி தைரியமான ஆள் நான் அப்படின்னு காமிச்சிக்கிறாங்க பாருங்கள். சண்டை போடணுங்கிற இந்த எண்ணம் உள்ளவங்க. அதனால் இவங்க மற்றவங்களுடைய மனதில் அமைதியின்மை ஏற்படுத்தணும், மற்றவங்க தன்னை உயர்வாக நினச்சிடக்கூடாது, அவங்களுக்கு தாழ்வு மனப்பான்மை ஏற்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தான் இந்த குறை சொல்கிறவர்களாக இருக்கிறார்கள். அதனால் வந்து அதனால் அப்படிப்பட்டவங்ககிட்ட கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். அப்படிப்பட்டவங்ககிட்ட சண்டையும் போடாதீங்க, அவங்ககிட்ட ஈடுபாடும் காட்டாதீங்க, அவங்ககிட்ட வந்து அவங்கள நீங்கள் பகைச்சிக்கணும்னு தேவையில்லை. எதுவுமே இல்லாத மாதிரி, எந்தவித ஆர்வமும் இல்லாத மாதிரி அது போன்ற கட்டுப்பாடை கற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பு அவர்களிடம் இருக்கிறது. அவங்ககிட்ட வந்து நீங்கள் வந்து சண்டையும் போடாதீங்க, அவங்ககிட்ட ஈடுபாடும் காட்டாதீங்க, உறவும் வேண்டாம் பகையும் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி, அல்லது விலகி இருப்பதற்கான ஒரு பயிற்சி, அமைதியாக விடுபட்டு விடுவதற்கான ஒரு பயிற்சி அவர்களிடமிருந்து உங்களுக்கு கிடைக்கப்பெறும். அந்த பயிற்சியை அவர்களிடமிருந்து எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த பயிற்சியை அவரிடமிருந்து பெற்றதற்காக நீங்கள் அவர்களுக்கு நன்றி சொல்லுங்கள்.